வானுயர பறந்து கொண்டிருந்த திமுக கொடியை அதே கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் திடீரென அகற்றிவிட்டு புறப்பட்டு சென்றார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே உள்ள எரமலூர் கிராமத்தில் திமுக கட்சி கொடி வானுயர பறந்து கொண்டிருந்தது. திடீரென அங்கு காரில் வந்த திமுகவின் ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் மேலே பறந்து கொண்டிருந்த கட்சி கொடியை அகற்றினார். அப்போது அவருடன் திமுகவை சேர்ந்த பல நிர்வாகிகள் உடனிருந்தனர். தமிழகம் முழுவதும் பொது இடங்களில் பறந்து கொண்டிருக்கும் அனைத்து கட்சி கொடி கம்பங்களையும் உடனடியாக அகற்ற வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தமிழகம் முழுவதும் பொது இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள திமுக கொடி மற்றும் கொடி கம்பங்களை அகற்ற வேண்டும் என கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். அவரது உத்தரவின் பேரில் ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் தன்னுடைய சொந்த கிராமமான எரமலூர் பகுதியில் பொது இடத்தில் பறந்து கொண்டிருந்த திமுக கொடி கம்பத்தை அகற்றிவிட்டு புறப்பட்டு சென்றார். இது குறித்து பேசிய அவர், திமுக எப்போதும் சட்டத்தை மதிக்கின்ற ஒரு கட்சி, அதனை நிரூபிக்கும் விதமாக நீதிமன்ற உத்தரவின் பேரில் பொது இடத்தில் வைக்கப்பட்டிருந்த திமுக கட்சி கொடியை உடனடியாக அகற்றினோம் என்றார்.
தமிழகம் எங்கும் பொது இடங்களிலே இருக்கின்ற அனைத்து கட்சி கொடிகளையும் நீதிமன்றம் அகற்ற சொன்னதின் பேரிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் எங்களுடைய பொதுச் செயலாளர் மற்றும் மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளபடி தமிழகத்திலே இட்ட உத்தரவின்படி தலைமை கழக அறிவிப்பின்படியும் மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையில் என் சொந்த கிராமத்திலே பொது இடத்திலே வைத்த திராவிட முன்னேற்ற கொடியை நாங்கள் அகற்றுகின்றோம். எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகம் சட்டத்தை மதிக்கின்ற ஒரு கழகம். எங்கள் இயக்கமும் நீதிமன்றத்தை மதிக்கக்கூடிய இயக்கம் என்பதால் நாங்கள் தலைமை சொல்வதையும் நீதிமன்றம் சொல்வதையும் செவிசாய்த்து திராவிட முன்னேற்ற கொடி கம்பத்தை முதல் முதலாக எங்கள் கிராமத்திலே அகற்றுகின்றோம்.